ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம சப்ஸ்கிரைப் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாத வாடகையாக ஒரு முப்பதாயிரம் ஒரு மாதிரி புது பில்டிங் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு இணங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டூ பிஹெச்கே, மேலே ஒரு டூ பிஹெச்கேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கா மாதம் வந்து கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தான். அதே மாதிரி மேலேயும் ரெண்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கா குவாலிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவாக கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி எந்தெந்த வாஸ்து பிரகாரமாக இருக்கணுமோ அந்தந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரமாக பண்ணியிருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. ஃபால் சீலிங்லேருந்து டிவி கபோர்ட்லேருந்து மாதம் மிரட்டிட்டாங்க. சத்தி ரோடு வந்து ஜஸ்ட் டூ கிலோமீட்டர் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. குரும்பபாளையம் ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. முப்பத்தஞ்சுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி இருபது சென்ட்டில் நமக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சும்மா ஜம்முன்னு வந்து இந்த வீட்டை ரெண்டு போர்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு டூ பிஹெச்கே, மேலே ஒரு டூ பிஹெச்கேன்னு மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரம் வர மாதிரி நமக்கு பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் கட்டியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரோடுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடுங்க. டிடிசி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. ஏ டு ஜெட் சகலமும் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிக்கோ நல்லா பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்கு இருபத்தொன்னுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி நமக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. ஜலமூலை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டியும் போர்வெல்லும் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்வெல் சுவிட்சஸும் இபி கனெக்ஷன் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் சூப்பராக போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு பின்னிட்டாங்க. நமக்கு ஸ்டெப்ஸு கிரானைட்டில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. லாபம் நட்ட லாபம்னு சொல்லிட்டு நல்லா பெரிய டீ குட்டில் மெயின் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபால் சீலிங்கு பட்டை கிளப்பிட்டாங்க. மெயின் டோர் பண்ணி உள்ளே போனால் பதினாறுக்கு பதினாறு சைஸில் லிவிங் ஹால், பெரிய லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. நமக்கு டிவி கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பக்கா மாதம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜா ரூம் வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு நாலு சைஸில் நார்த் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் அண்ட் டைனிங்காக பிளான் பண்ணி பத்துக்கு பதினாலு சைஸில் பட்டை கிளப்பியிருக்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு kitchen and dining, tiles work, storage, cupboard work எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாசாக பண்ணியிருக்காங்க.
இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. பத்துக்கு பதினஞ்சு சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஆஃபீஸ் டேபிள்லேருந்து விண்டோவிலேருந்து கபோர்ட்லேருந்து வார்ட்ரோப்லேருந்து மாஸ்க் கட்டியிருக்காங்க. நமக்கு இந்த பெ இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைல் தான் போட்டு கொடுத்துருக்காங்க, நாலு காருங்க சைஸில். இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாக எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு ஆறுக்கு ஆறுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டிருக்காங்க, வெஸ்டர்ன் லைட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய லேண்ட் ஏரியாவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டியை பெரிய ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா வீடு பார்த்துருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கடையில் அவுட்டர் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டியன் டாய்லெட் போட்டிருக்காங்க. வாஷிங் டேப் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் ப்ரொவிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கடையில் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயும் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்லேயும் போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் பேல் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மினி ஒரு ரூம் வேணாலும் மேலே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாங்க. பால்கனியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிளாஸி ஃபினிஷில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து மாஸ்க் கட்டிட்டாங்க. பார்க்கிங் டைல்ஸும் அதே மாதிரி வால் டைல்ஸும் இங்கே வந்து நேர்த்தியாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் வீடு அமைஞ்சிருக்குங்க. அதுதான் இதோட ஃபஸ்ட்டு குவாலிட்டியான விஷயங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் டோர் தீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ரூமில் போனால் இங்கேயும் பதினாறு பதினாறு வந்து பார்த்தீங்கன்னா ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிவி கபோர்ட்ஸும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா பின்னிட்டாங்க. போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பூஜா கவர் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் கொடுத்துருக்காங்க. வாஸ்து பிரகாரம் ஸ்டோரேஜ் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் கிச்சன் அண்ட் டைனிங் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கீழே எப்படி செட்டப் இருக்கோ அதே செட்டப் தாங்க மேலேயும் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டுக்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாசம் கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு இருக்குது, ஆஃபீஸ் டேபிள், விண்டோஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. எல்லாத்துக்குமே அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்ம குவாலிட்டியை வந்து பார்த்திங்கன்னா செங்கல் பிரிக்கில் கட்டி நம்ம இந்த வீட்டை நேர்த்தியாக வந்து கட்டி அமைச்சிக்கிறாங்க. ரெண்டாவது பெட்ரூம் எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் டூ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மாதமான வந்து பார்த்தீங்கன்னா டான் முப்பதாயிரம் வந்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனிஸு, அதே மாதிரி காலேஜஸ், ஏகப்பட்ட காலேஜஸ் இருக்குது. எஸ்என்எஸ் இருக்குது, பிபிஜி இருக்குது, குமரகுரு, சிஎம்எஸ்ஸு, சங்கரா, ஏகப்பட்ட காலேஜ் இருக்குது. அதே மாதிரி IT company SPB பக்கத்தில் இருக்குது, சரவணம்பட்டி சில்சிஸ் IT company பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி பக்கத்துலேயே குமரன் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் பக்கத்துலேயே இருக்குங்க. அதனால் வந்து நமக்கு ரெண்டலுக்கு பிரச்சனையே கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு ஆள் வந்துடுவாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக தொலைவிட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிருக்கேன். மேலே துவைக்கிறதுக்குள்ள கொடுத்துருக்குறாங்க. ஓவர் டேங்க் வந்து தௌசண்ட் லிட்டர்ஸ் ரெண்டு ஓவர் டேங்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு நெருக்கமாக வீடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வடக்கு பார்த்து முப்பது ரோடு, கிழக்கு பார்த்து இருபத்தி மூணு ரோடு, சுற்றி வந்து வீடுக தாங்க. மாத வாடகை முப்பதாயிரம் வரக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க.